Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai மாவட்டம் நெப்பத்தூர் கிராமத்தில் சோலார் பவர் பிளான்ட் அமைக்கும் திட்டத்திற்கு எதிராக கிராம மக்கள் கையெழுத்து இயக்கம் நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த நெப்பத்தூர் கிராமத்தில் மெகா கிரைடு ஓட்டர்ஸ் பாரத் என்ற தனியார் நிறுவனம் சோலார் பிளான்ட் அமைக்கும் பணியை கடந்த ஆண்டு தொடங்கியது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வேளாண்மை அல்லாத எந்த திட்டத்தையும் அமல்படுத்தக்கூடாது என்றும் இத்திட்டத்தால் விவசாய பணிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும் அப்போது கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இரு தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டறிந்த மாவட்ட ஆட்சியர் சோலார் பிளான்ட் நிர்வாகிகள் தங்கள் திட்டம் குறித்து கிராம மக்களிடம் நேரடி கள ஆய்வு மூலம் விளக்கம் அளித்து அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே திட்டத்தை தொடர வேண்டும். கிராம மக்கள் எதிர்ப்பை மீறி அங்கு சோலார் திட்டத்தை தொடரக்கூடாது என உத்தரவிட்டிருந்தார். கிராம மக்களின் நிலைப்பாட்டில் தற்போதும் மாற்றம் இல்லாத நிலையில் அங்கு மீண்டும் சோலார் பவர் பிளான்ட் அமைக்கும் பணியில் அந்நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன், ராஜ்குமார், பால்ராஜ் ஆகியோர் தலைமையில் கிராம மக்கள் நெப்பத்தூரில் ஒரு வாரம் கையெழுத்து இயக்கம் நடத்தி 1500 பேரிடம் கையெழுத்து பெற்று அதனை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். கிராம மக்களின் எதிர்ப்பை மீறி அங்கு பவர் பிளான்ட் அமைக்கும் பணிகள் தொடர்ந்தால் மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் தெரிவித்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.